பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி நாலு ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் மூன்றரைலேருந்து நாலரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை. ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, குளிகை மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை ஐம்பது வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ரெண்டு, கரணன் பத்தரைலேருந்து பன்னெண்டு, திதி அதிகாலை மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சப்தமி, அப்புறம் அஷ்டமி. நட்சத்திரம் இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் மிருகசிரீஷம், அப்புறம் திருவாதிரை. நாம யோகம் இரவு ஒன்பது பதினஞ்சு வரைக்கும் ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் அதிகாலை மூணு முப்பத்தி ரெண்டு வரை வனிசை, பின்பு மாலை மூணு இருபத்தி நாலு வரைக்கும் பத்திரை, பின்பு பாவம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு முழுவதுமே சித்த யோகம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எதிலும் கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், அமைதியாக இருங்கள், கோபத்தை தவிருங்கள். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் அஞ்சாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை இருபத்தி நாலு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று, கரணன் ஒம்போதுலேருந்து பத்தரை, திதி அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி எட்டு வரைக்கும் திருவாதிரை, அப்புறம் புனர்பூசம். நாம யோகம் இரவு எட்டு ஒம்பது வரைக்கும் சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் பவம், பின்பு மாலை மூணு இருபத்தஞ்சு வரைக்கும் பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இரவு பத்து முப்பத்தி எட்டு வரைக்கும் சித்த யோகம், அப்புறமா அமிர்த யோகம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். கவனம் தேவை, நிதானம் தேவை, அமைதி தேவை. பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஒம்போதுலேருந்து பத்தரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை இருபத்தி நாலு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று, கரணன் ஏழரைலேருந்து ஒன்பது. திதி அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் நவமி, அப்புறமா தசமி. நட்சத்திரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் புனர்பூசம், அப்புறமா பூசம். நாம யோகம் இரவு ஏழு இருபத்தி ஆறு வரைக்கும் சோபனம், பின்பு அரிகண்டம். கரணம் அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் கௌளவம், மாலை மூணு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் தைதுலம், அப்புறமா கராசை. அமிர்தாதி யோகம் இரவு ஆறு இருபது வரைக்கும் அமிர்த யோகம், அடுத்தது சித்த யோகம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் கவனமாக இருங்கள், நிதானத்துடன் இருங்கள், கோபத்தை தவிர்த்து விடுவது உத்தமம்.
இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி ஏழு புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை இருபத்தி மூணு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபது, கரணன் ஆறுலேருந்து ஏழரை, திதி அதிகாலை நாலு இருபது வரைக்கும் தசமி, அப்புறம் ஏகாதசி. நட்சத்திரம் இன்னைக்கு முழுக்கவே பூசம். நாம யோகம் இரவு ஏழு இருபத்தி ஆறு வரைக்கும் அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் அதிகாலை நாலு இருபது வரைக்கும் கரசை, பின் மாலை நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் வணிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். பேச்சில் கோபத்தை காட்டாதீர்கள், அமைதியோடு இருங்கள். வேக வேகமாக எதிலும் ஈடுபடாதீர்கள், செயல்படாமல் நிம்மதியாக இருங்கள்.